தமிழிசை சந்தித்த தேர்தல் 5 சீட்டு வாங்கிட்டு டேக் it or leave இட்னு எடப்பாடி போட்டதை அவங்க தூத்துக்குடி நின்னா போதும், கொட்டடிச்சா சாமி ஆடணுங்கிற மாதிரி களத்தில் நின்னா போதுங்கிற லெவலில் தென்சென்னையை கூட வாங்க முடியாமல் தூத்துக்குடியில் போய் நின்னாங்க தமிழிசை அம்மையார். இன்னைக்கு வந்து 23 சீட்டு கண்டஸ்ட் பண்ணி பாஜக தலைமையில் ஒரு அணி அமைச்சிட்டாரு. அந்த அணி அமைச்சு 39 தொகுதியிலையும் கேண்டிடேட்டை போட்டுட்டாரு அண்ணாமலை. நினச்சி பார்க்க முடியாத ஒரு சாதனை. பாஜகவுக்கு தமிழிசை தலைமையில் இருந்தது 2.7% வாக்கு தான் கிடைச்சாங்க. இன்னைக்கு அண்ணாமலை தலைமையில் மக்களவையில் தமிழிசை எடுத்த 3.7% விட 2 மடங்கு 3 மடங்குன்னு இங்கே நாம சொல்றோம், ஏறி வருதுன்னு சொல்றோம். அப்படி வரும்போது மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷன் ஆட்டு அண்ணாமலை வந்துட்டாரு. அண்ணாமலை அப்புறம் ஒரு பெரிய பிளேயராக நிற்பாரு. எடப்பாடியை மீண்டும் பலவீனப்படுத்தக்கூடிய அரசியலை அண்ணாமலை ரொம்ப எஃபெக்டிவாக பண்றாரு. மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணின்னு ஒரு கூட்டம் வரும், அது வேலைக்காகாதுங்கிறத அண்ணாமலை தெளிவாக பேசுறாரு. முடிவெடுக்கக்கூடிய இடத்துல ஸ்டேட் கமிட்டி தலைவர் அண்ணாமலை வந்து இனிமேல் அதிமுக கூட்டணி பொருந்தா கூட்டணி தேவையில்லை, அதிமுக பலவீனப்படுத்தி இந்துத்துவா வளர முடியுங்கிற நம்பிக்கையில் அவர் இருக்கிறாரு. 14 அமைஞ்சது வந்து பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தார், தமிழருவி மணியன் ஹெல்ப் பண்ணாரு. அன்னைக்கு வந்து தேமுதிக ஒரு பலமான கட்சியாட்டு 2011 எதிர்கட்சிங்கிற அந்தஸ்துல இருந்தது. அவங்க தான் அதில் மேஜராக இருந்தாங்க. இன்னைக்கு மேஜராக பாஜக வந்துச்சு. அப்போ பொன் ராதாகிருஷ்ணன் காலத்தை விட அண்ணாமலை காலத்தில் தன்னோட திறமையால உழைப்பால அரசியல் சூழ்நிலையை சரியாக பயன்படுத்திக்கிட்டு ஊம குத்து குத்தி ஊம குத்து குத்தி எடப்பாடியை வெளியே அனுப்பிக்கிட்டு அண்ணாமலை சாதிச்சிட்டாருன்னு அதை பார்க்கணும். அண்ணாமலை வளர்ச்சி பாதையில் போவார், எடப்பாடி தேய்மானத்தில் போவார். அன்னைக்கு விஜயகாந்த் தலைமையில் அமைந்த அணியில் விஜயகாந்த் 14 சீட்டு நின்று மேஜர் பார்ட்னர் ஆனார். பாஜக 8 சீட்டு தான் நின்னுது. இப்போ பாஜக 19 சீட்டு கிட்ட நிற்கிறாங்க, தாமரையில் 23 சீட்டு கிட்ட நிற்கிறாங்கன்னா அது பெரிய விஷயமா அண்ணாமலை அதை சாதிச்சிருக்காரு.
பெரிய விஷயம் தான்
இந்த இதெல்லாம் தெரியல. நீங்க வந்து இங்க வந்து இடதுசாரின்னு சொல்லக்கூடியவங்களும் அண்ணாமலைக்கு எதிராக பேசுறவங்களும் ரியாலிட்டியில் அண்ணாமலை என்ன சாதிச்சிட்டாரு அதை ஒத்துக்காம பேசுறாங்க. 2014 இருந்ததை விட 24 மேஜர் பார்ட்னரா பிஜேபியை கொண்டு வந்தது பெரிய சாதனை. நாளைக்கு பிஜேபியோட ஒரு சிஎம் கேண்டிடேட்டா கூட வர்றதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமா இருக்கு.
சார். இப்போ 2019 தமிழிசை தலைமையில் சந்தித்த தேர்தலுக்கும் 2024 அண்ணாமலை தலைமையில் சந்தித்த தேர்தலுக்கும் என்ன சார் வித்தியாசம் இருக்கு?
தமிழிசை சந்தித்த தேர்தல் 5 சீட்டு வாங்கிட்டு டேக் it or leave இட்னு எடப்பாடி போட்டதை அவங்க தூத்துக்குடி நின்னா போதும், கொட்டடிச்சா சாமி ஆடணுங்கிற மாதிரி களத்தில் நின்னா போதுங்கிற லெவலில் தென்சென்னையை கூட வாங்க முடியாமல் தூத்துக்குடியில் போய் நின்னாங்க தமிழிசை அம்மையார். இன்னைக்கு வந்து 23 சீட்டு கண்டஸ்ட் பண்ணி பாஜக தலைமையில் ஒரு அணி அமைச்சிட்டாரு. அந்த அணி அமைச்சு 39 தொகுதியிலையும் கேண்டிடேட்டை போட்டுட்டாரு அண்ணாமலை. நினச்சி பார்க்க முடியாத ஒரு சாதனை. பாஜக வரலாற்றில் இலகணேசன் அன்னைக்கு கேண்டிடேட் போடும்போது 20 தொகுதிக்கு மேலே கேண்டிடேட்டே கிடையாது. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழிசை சட்டமன்றத்துக்கு கேண்டிடேட் போடும்போது 40 தொகுதிக்கு மேலே வட தமிழகத்தில் கேண்டிடேட் கிடையாது. கடைசியாக பார்த்தா அன்புமணியை கூட அன்னைக்கு சீஃப் மினிஸ்டரா சொல்லிட்டு போயிடலாம்ங்கிற கருத்தை கூட பிஜேபி சிம்பதைசர் இப்போ சொல்றாங்க. ஆக்சுவலாக அன்னைக்கு வந்து அந்த கருத்தை காலி பண்ணது நம்ம தான். அன்புமணி எம்பிசி கம்யூனிட்டிலேருந்து வராரு, அவங்க ஓட்டு எம்பிசியோட வன்னியருக்கு வெளிச்சத்தை கொடுத்த ஒரு டாக்டர் ஐயா, அந்த இதில் அங்கே ஓட்டு இருக்கு. பிஜேபிக்கு சப்போர்ட்டு இந்த நாடாரும் வெள்ளாள கொண்டுறோம், அது அந்த இடத்துல இருக்கு இந்த இடத்துல இருக்கு, அது பொருந்தாது, அவர் சொல்ற லாபம்னு நம்ம சொன்னோம். ஆனால் வட தமிழகத்தில் அன்னைக்கு கேண்டிடேட்டே போட முடியாத ஒரு சூழ்நிலை. அதுக்கு பிறகு பாஜகவுக்கு தமிழிசை தலைமையில் இருந்தது 2.7% வாக்கு தான் கிடைச்சாங்க. இன்னைக்கு annamalai தலைமையில் மக்களவையில் தமிழிசை எடுத்த 3.7% விட 2 மடங்கு 3 மடங்குன்னு இங்கே நாம சொல்றோம், ஏறி வருதுன்னு சொல்றோம். அப்படி வரும்போது மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷன் ஆட்டு annamalai வந்துட்டாரு. annamalai அப்புறம் ஒரு பெரிய பிளேயரா அனுப்பாரு. எடப்பாடியை மீண்டும் பலவீனப்படுத்தக்கூடிய அரசியலை annamalai ரொம்ப எஃபெக்டிவா பண்றாரு. குறிப்பா ஜெயலலிதா இந்துத்துவா தலைவின்னு சொன்னது எடப்பாடியை பலவீனப்படுத்துறதுக்கு தான். மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணின்னு ஒரு கூட்டம் வரும், அது வேலைக்காகாதுங்கிறத annamalai தெளிவா பேசுறாரு. முடிவெடுக்கக்கூடிய இடத்துல ஸ்டேட் கமிட்டி தலைவர் annamalai வந்து இனிமேல் அதிமுக கூட்டணி பொருந்தா கூட்டணி தேவையில்லை, அதிமுக பலவீனப்படுத்தி இந்துத்துவா வளர முடியுங்கிற நம்பிக்கையில் அவர் இருக்கிறாரு. அந்த நம்பிக்கையை உறுதி பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு மக்களவைத் தேர்தல் வாக்கு விகிதம் அதை விட எடப்பாடியை நம்ம குறைச்சு சொல்ல விரும்பல. எடப்பாடியும் மீண்டும் பாஜக கூட கூட்டணி வரதுக்கு விரும்பலைங்கிறதான் 100% உண்மை. வேணும் பாஜக கூட்டணி ஒரு 60-70 சீட்டு கொடுத்து கூட பாஜக கூட்டணியை அமைக்கலான்னு பார்த்தா கூட பாஜகவுக்கு சம்மதிக்க மாட்டாங்க. எங்களுக்கு 50, உங்களுக்கு 50, என்டிஏக்கு 50, எடப்பாடிக்கு 50ன்னு தான் அவங்க சொல்லுவாங்க. அப்படி அமைச்சாலும் கூட அது தோத்து போகும்னு ஜெயக்குமார் நினைப்பாரு, தோத்து போகும்னு சி.வி. சண்முகம் நினைப்பாரு. ஸோ அதற்கான சாத்தியக்கூறுகளும் இல்லை. ஸோ ரெண்டு பேருமே தனித்தனியா போட்டு பார்த்துக்கிட வேண்டியதுதான். annamalai வளர்ச்சி பாதையில போவார், எடப்பாடி தேய்மானத்தில் போவார். சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தேய்மானம் அடைவார். அதே மாதிரி தான் annamalai விஷயத்திலையும் annamalai வளர்ச்சி பாதையில் போவார், எடப்பாடி தேய்மானம் அடைவார். இதனால தான் எடப்பாடிக்கு கரூர் பகுதி ஆதரவாளர்கள் ஒரு போலி ஐடியை பயன்படுத்தி காலில் உள்ளதை பற்றி எல்லாம் பேசுகிறாங்க. அவங்க சிந்தனையே காலில் விழுந்து பிழைக்கிறது தான் அவங்க சிந்தனை. நான் காலில் விழுறது தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஐயா நல்ல கண்ணு காலில் சிபிஐ ஆஃபீஸில் எல்லாரும் நிற்கும் போது நான் விழுந்தேன். ஐயா நல்ல கண்ணை வச்சு எனக்கு எதுவும் ஆக வேண்டியதில்லை. ஏன் விழுந்தேன்னா அவர்களுடைய தியாக வரலாறு, அதை நான் மதிக்கிறோம். அப்படிதான் காலில் விழுறதுங்கிறது தவறுன்னு கிடையாது. மூத்தவங்க காலில் விழுறது தப்பு கிடையாது. அதிமுக அரசியல் காலில் விழுறது தான். அதுவும் நம்ம அந்த இதை எடப்பாடி சசிகலா அம்மையார் அந்த இதை கூட நாம் என்ன சொன்னோம், அது வந்து அதிமுக அரசியலில் கலாச்சாரம் தானே. இவங்களுக்கு பொழப்பே அது. அந்த கரூர் ஃபேக் ஐடியில் உள்ள அந்த தம்பிக்கு, அந்த ஃபேக் ஐடி தம்பி அந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் இது யார் சொல்றேன்னா, நம்மளோட உழைப்பு, நம்மளோட திறமை, தலைவர்கள்ட்ட உள்ள கான்டாக்டு, காங்கிரஸ் கூட்டணி வந்து எடப்பாடி முயற்சி பண்ணும்போது டெபாசிட் கூட தேராதுன்னு காங்கிரஸ்ல உள்ள எம்பிக்கள்கிட்ட போய் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணது. திருமாவளவன் கூட்டணி அவர் முயற்சி பண்ணும்போது நீங்க இனிமேல் இன்னொரு அணி மாறினீங்கன்னா சிஎம் கேண்டிடேட்டா வாங்க, அது இல்லாம திமுக அண்ணா திமுகன்னு
சீட்டுகளுக்காக அதிகமாக போனோம்னா மாட்டிப்போம்,
மக்கள் ஜம்படிக்கிறதை ஏற்றுக்க மாட்டாங்க.
பொருந்தா கூட்டணி ஆயிரும்னு சொல்லிங்க.
பொருந்தா கூட்டணி நேரம் உங்க ஆட்களும் பறையர்களும் உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க, வன்னியர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க, அது பெரிய தோல்வியோடைய 2009 ராமதாஸ் மாதிரி பெரிய வீழ்ச்சியை சந்திப்பீங்கிறத வெற்றி வீரராக இருக்கக்கூடிய திருமாவளவன்கிட்டே நம்ம பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணோம். அப்போவே நம்ம ஆணித்தரமாக சொன்னோம், தம்பி சவுக்கு சங்கர் சிறைச்சாலையில் இருக்கிறார், விரைவில் சட்டத்தின் துணை கொண்டு வெளியே வரணும், அதை நம்ம விரும்புகிறோம். ஆனால் தம்பி வந்து எடப்பாடிக்காக பொய் பொய்யா சொன்னார், காங்கிரஸ் கூட்டணி பொய்யா சொன்னார், இல்லை முறியடித்தோம். திருமாவளவன் கூட்டணி பொய்யா சொன்னார், அதை முறியடித்தோம். அதே மாதிரி கமலஹாசன் விஷயத்தில் நம்ம முறியடித்தோம். இப்படி எடப்பாடியோட ஒவ்வொரு நகர்வுகளையும் நம்ம முறியடிக்கிறது வந்து அவங்கள சார்ந்தவங்களுக்கு ஒரு வருத்தத்தை கொடுத்துருக்கு. அதனால பேக்கேடி எல்லாம் தயாரித்து பொய் பொய்யா பண்றாங்க. இன்னைக்கும் நாம வந்து உண்மையை தான் சொல்றோம். இவங்க தேமுதிக கூட்டணி எடப்பாடிக்கு ஒரு பிளஸ் தான். பிரேமலதா அம்மையார் நம்ம கிட்ட உயரிய மரியாதை கொடுத்து சால்வெல்லாம் அணிவிச்சு, நீங்கள் 2016 சொன்னதை கேட்டிருந்தா எங்கள் கட்சி எந்த நிலைமையில இருந்திருக்கோங்கிறதெல்லாம் பதிவு பண்ணி நான் அவங்ககிட்ட பேசும்போது அவங்க கேட்டதுக்கு சகாதேவன் மாதிரி நன்மையை தான் சொன்னேன். எடப்பாடி ராமதாஸுக்கு ராஜ்யசபா கொடுத்தாரு, அதே மாதிரி உங்களுக்கும் ராஜ்யசபா தந்துருவார் சொன்னால் ப்ராமிஸ் பண்ணால் செய்யக்கூடிய ஆள். ஜெயலலிதா அம்மையார் தான் ராமதாஸை ஏமாத்துனாங்க. உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் மோடி கூட வரணும்னு எங்கள் விருப்பம், ஆனால் கரெக்டாக அதுக்குள்ளே உங்கள் இது ராஜ்யசபா தான் முக்கியங்கிறீங்க. அதை ஒருத்தர் ப்ராமிஸ் பண்ணால் எங்கள் சைடு வாங்க, அல்லது எடப்பாடி சைடே நீங்கள் இருக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லைங்கிற கருத்தை தான் நான் சொல்லிட்டு வந்தேன். 5 சீட்டு கொடுத்தாரு இவங்க தேமுதிக கூட்டணி எடப்பாடிக்கு பெரிய ப்ளஸ்ஸு. தேமுதிக கூட்டணியால் இன்னைக்கு அவருக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம். 0.5% இருந்த ஒரு கட்சின்னு பார்த்தா விஜயகாந்த் சிம்பதியிலையும் தெலுங்கு தாய்மொழி மக்களில் நலிந்த பிரிவு மக்கள் போன்றவர்களும் வந்து பெரிய அளவுக்கு அந்த
அதுக்கு கூட காரணம் நீங்க annamalai கூட முதல்ல அந்த கூட்டணிக்கு வந்து ஒரு வித்திட்டாருன்னு சொல்லியிருந்தீங்க இதுக்கு முன்னாடி.
எஸ், அந்த கூட்டணியில் இல்லாதவரை வந்து மொத வந்து எண்மண் எண் யாத்திரைக்கு ஒரு அழைப்பு கொடுத்து தேமுதிகவுக்கு ஒரு பார்கெனிங் ஏற்படுத்தினது எங்கள் டீமோட ஒரு முயற்சி தான். அப்போவே நாம் எங்கள் டீமிலே சொன்னோம், இது பார்கெனிங் வரும்போது அவங்க இதை பெருசாக வச்சு தான் பண்ணுவாங்கன்னு நினச்சோம். பட் நாம் அந்த இடத்துக்குள்ளே என்ன பார்த்தோம்னா, ஒரு விஜயகாந்த் கட்சி தினகரனோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு பிடிநிலை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க என்டிஏக்குள்ள ஒரு பிடிநிலையோட வரட்டுன்னு விஜயகாந்த் மேலே உள்ள ஒரு மதிப்பு மரியாதையிலும் தான் நம்ம அதை செய்தோம். தேமுதிகவுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தது நம்ம நாலேஜ் ஒர்க்கு முக்கியமாக இருந்தது. annamalai அதை செய்தார். அதற்கு பிறகு அவங்க ஒரு பார்கெனிங் வரும்போது வந்து நாம் அவங்களுக்கு எது நன்மையோ சகாதேவ மாதிரி, எஸ் சகாதேவ மாதிரி அதுதான் சொன்னோம். பிரேமலதா அம்மையாருக்கு அது நல்லாவே தெரியும். ஸோ அந்த இடத்துக்குள்ள நாம் ஒரு எடப்பாடி மேலே உள்ள அவரை வீழ்த்தணுங்கிற அந்த இதை விட நம்மகிட்ட கருத்து கேட்டவங்கள்ட்ட உங்களுக்கு எது சரிங்கிறதான் சொன்னோம். இதெல்லாம் அந்த ஃபேக் ஐடி நண்பர்களுக்கு தெரியாது. அந்த ஃபேக் ஐடி நண்பர்கள் நமக்கு மேட்டரும் இல்லை. எப்படி நமக்கு அந்த யூடியூபர்ஸ் 2 பேர் அந்த சாரும் அந்த மேடமும் மேட்டர் இல்லையோ, அதே மாதிரி அந்த இவரும் நமக்கு மேட்ரு கிடையாது. பட் பின்னாடி இருந்து யாரோ ஏற்கிறாங்க, அவங்களுக்கு புரியதுக்காக தான் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்.
Okay sir.
இப்போ 14 அமைஞ்சது வந்து அதில் பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தார், தமிழருவி மணியன் ஹெல்ப் பண்ணார். அன்னைக்கு வந்து தேமுதிக ஒரு பலமான கட்சியாட்டு 2011 எதிர்கட்சிங்கிற அந்தஸ்தில் இருந்தது.
அவங்க தான் அதில் மேஜராக இருந்தாங்க. இன்னைக்கு மேஜராக பாஜக வந்துட்டு. அப்போ பொன் ராதாகிருஷ்ணன் காலத்தை விட annamalai காலத்தில் தன்னோட திறமையால
2014 அமைஞ்ச பாஜக கூட்டணிக்கும் 2024 இப்போ அமைஞ்ச இப்போ தேர்தல் செஞ்சிருக்க பாஜக கூட்டணி என்ன சார் வித்தியாசம்? எது வந்து பெரிய ஒரு வெற்றி அணியாக இருக்கும்?
14 அமைஞ்சது வந்து அதில் பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தார், தமிழருவி மணியன் ஹெல்ப் பண்ணார். அன்னைக்கு வந்து தேமுதிக ஒரு பலமான கட்சியாட்டு ஒரு 2011 எதிர்கட்சிங்கிற அந்தஸ்தில் இருந்தது.
ஆமாம்,
அவங்க தான் அதில் மேஜராக இருந்தாங்க. இன்னைக்கு மேஜராக பாஜக வந்துட்டு. அப்போ பொன் ராதாகிருஷ்ணன் காலத்தை விட annamalai காலத்தில் தன்னோட திறமையால் உழைப்பால் அரசியல் சூழ்நிலையை சரியாக பயன்படுத்திக்கிட்டு ஊம குத்து குத்தி ஊம குத்து குத்தி எடப்பாடியை வெளியே அனுப்பிக்கிட்டு annamalai சாதிச்சிட்டாருன்னா அதை பார்க்கணும். அன்னைக்கு விஜயகாந்த் தலைமையில் அமைந்த அணியில் விஜயகாந்த் 14 சீட்டு நின்று மேஜர் பார்ட்னர் ஆனார். பாஜக 8 சீட்டு தான் நின்னுது. இப்போ பாஜக 19 சீட்டுக்கிட்ட நிற்கிறாங்க, தாமரையில் 23 சீட்டுக்கிட்ட நிற்கிறாங்கன்னா அது பெரிய விஷயமா annamalai அதை சாதிச்சிருக்காரு.
23 பெரிய விஷயம் தான்.
இந்த இதெல்லாம் தெரியல. நீங்க வந்து இங்க வந்து இடதுசாரின்னு சொல்லக்கூடியவங்களும் annamalaiக்கு எதிராக பேசுறவங்களும் ரியாலிட்டியில annamalai என்ன சாதிச்சிட்டாரு அதை ஒத்துக்காம பேசுறாங்க. annamalai சப்போர்ட்டர்ஸ் ஆதரவாளர்கள் வந்து அதை விட தாண்டி annamalaiயை வியூ பண்றாங்க. மோடிக்கு ஒரு பெரிய வேல்யூ அடிஷனா அதில் வந்துருவாருங்கிறத நம்ம உறுதியாக நம்புறோம். அதை பார்க்கும்போது மேஜர் பார்ட்னரா 2014 இருந்ததை விட 24 மேஜர் பார்ட்னரா பிஜேபியை கொண்டு வந்தது பெரிய சாதனை. நாளைக்கு பிஜேபியோட ஒரு சிஎம் கேண்டிடேட்டா கூட அவர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகள் வந்து என்டிஏக்கு இருக்கனால தான் என்டிஏ வந்து திமுக அணிக்கு எதிராக ஃபைட்டிங்கில் இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். அதை விட திமுக அணிக்கு அந்த இது வந்து 53% எடுத்தவங்க, ஆளுங்கட்சி அதிகார பலம், பிரச்சார வலிமை கொண்ட எதிர்ப்பு ஓட்டு இல்லாத பலத்தை நிறுத்த கமலஹாசன் கூட்டணிக்குள்ள சேர்ந்தது, இதெல்லாம் அவங்களுக்கு பெரிய ப்ளஸ். எப்படின்னா இந்தியாவில் மோடிக்கு அதிகார பலமும் ஏற்கனவே 19 சேர்த்த அந்த ஸ்ட்ரக்சர், அந்த டெல்லி 57%, இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் பார்லிமெண்ட்னா லீடரை போத பார்ட்டி ஆட்டு மோடி நிற்கிறதுல மோடிக்கு ப்ளஸ்ஸோ, அதே மாதிரி கூட்டணி இன்டாக்டாக வச்சிருக்கிறது ஸ்டாலினுக்கு ப்ளஸ். மோடிக்கு உத்தவ் தாக்கரேயை இழந்தது மட்டும்தான் மைனஸ். அது கூட 15 நாளைக்குள்ள உத்தவ் தாக்கரே மீண்டும் மோடி கிட்ட வந்து சேர்ந்துருவாரு, தாய் மதம் திரும்பினார் மாதிரி மீண்டும் என்டிஏக்குள்ள வந்துருவாருங்கிற கருத்துக்களும் முன் வருது. அதே மாதிரி திமுக அணி இன்டாக்டா இருக்கிறத வரை ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா ஒரு 1 to 1 கொண்டு வந்து தோத்து போன எல்லாத்தையும் ஒன்று நினைச்சு தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும். அது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்னைக்கு கூட ஒரு மருத்துவர் சமுதாயத்தை சேர்ந்த கடலூரை சேர்ந்த ஒரு நண்பர் தம்பி ராஜா பேசினாரு, நீங்க பெரிய சாதனை பண்றீங்கன்னு, எங்களுக்கு பெரியார தெரியாது, எங்க ஜாதிக்கெல்லாம் நீங்க பெரியார் மாதிரி தான் இருக்கிறீங்கன்னு சொன்ன அவரு என்ன கருத்துக்குள்ள வராருன்னா, ஸ்டாலினுங்கிற ஒரு காஸ்ட் நியூட்ரல் இசைவேளாளர் சமூகத்தை சேர்ந்தவரை சமூக நீதியை ரெண்டு ஜாதிகள் சூறையாடக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை வச்சு தோக்கடிக்க முடியாதுங்கிற கருத்தை அவர் தெள்ள தெளிவாக முன்னிறுத்துறாரு. வெள்ளாள கவுண்டர்களும் வன்னியர்களும் சமூக நீதி சூறையாடுறதுக்கா நாமெல்லாம் ஓட்டு போட போறோங்கிற அந்த கருத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. நானும் ஸ்டாலினுக்கு காஸ்ட் நியூட்ரல் பலம், ஸ்டாலினுக்கு கூட்டணி பலம், எல்லாமே அவருக்கு பலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் 1 to 1 கொண்டு வந்து எடப்பாடியை முன்னிறுத்தாம 1 to 1 கொண்டு வந்து எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைச்சா ஸ்டாலினை தோற்கடிக்க முடியுங்கிற கருத்து நம்மகிட்ட இருக்குது. ஸ்டாலின் தோற்கடிக்க முடியாதவர் அல்ல, 1 to 1 கொண்டு வந்து தோற்கடிக்க முடியுங்கிறதா நம்மளோட கருத்து. எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தினா, தோல்விசாமியை முன்னிறுத்தினா அது தோல்வி தோல்வி தான், தொடர் தோல்வியில் தான் இருக்கும். கரூர் பேக் ஐடி நம்பருக்கு பின்னாடி இருக்கவங்களுக்கும் இதை நான் சொல்கிறேன். எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்தி காஸ்ட் நியூட்ரல் ஸ்டாலினை தோற்கடிக்கிறது நடைமுறை சாத்தியமே இல்லை.